சரிங்க, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்துச்சு? சந்தை நிலவரங்கள் என்ன?
சந்தை நிலவரம் எப்பவும் இல்லாத ஒரு மாட்டுக்கு இருபதாயிரம் இப்போ கம்மியாக இருக்குங்கண்ணா. ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ
காம்பு பாருங்கள், எவ்வளோ இடைவெளி பாருங்கள்.
ஆ ஆ சரிங்க.
ஃபார்முக்கெல்லாம் இங்கே தான் செட் ஆகுங்கண்ணா.
ஆ
நூறு பர்சன்ட் நல்ல குவாலிட்டியான மாடு எடுத்துக்கலாங்கண்ணா. சிந்தாமணினா ப்ரீடு தானா?
ஆ ஆ
அந்த ப்ரீடுக்கு பாருங்க, இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மாடு.
ஜம்முன்னு இருக்குங்க. ஆ ஆ டாப் குவாலிட்டி மாடல் இல்லைங்களா?
அந்த அளவுக்கு பால் நல்லா கறக்குங்கண்ணா மாடு.
ஆ அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு வந்துட்டோங்கண்ணே.
ஆமாண்ணா.
இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடல் எடுத்துருக்கீங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி ஒரு பதினெட்டு மாடு எடுத்துருக்கண்ணா.
பதினெட்டு மாடல் எடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க, இன்றைக்கி வியாபாரம் எப்படி இருந்துச்சு? சந்தை நிலவரங்கள் என்ன?
சந்தை நிலவரம் எப்பவும் இல்லாத ஒரு மாட்டுக்கு இருபதாயிரம் இப்போ கம்மியாக இருக்குங்கண்ணா.
இருபதாயிரம் கம்மியாக இருக்குங்களா? என்ன காரணம்ண்ணே?
மாடு வாங்குறதுக்கு ஆள் கம்மியாக வந்திருக்காங்கண்ணா, அதனால விலை கம்மியாக இருக்குது.
ஆ ஆ சரிங்கண்ணா. குவாலிட்டியில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குங்களா மாடோட குவாலிட்டியில்?
எல்லாமே குவாலிட்டி தான் எடுத்துப்போங்கண்ணா.
ஆ ஆ
பாருங்கள் எல்லாமே பாருங்கள், தலையீத்து ரெண்டாவது ஈத்து மாடு தான் எடுத்துருக்கோம். எல்லாமே அதிகமாக தலையீத்து மாடு தான் எடுத்துருப்பாங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பதினெட்டு மாடு நாலு குட்டி எடுத்துருக்கண்ணா.
ஆ நாலு குட்டி எடுத்துருக்கீங்க,
ரெண்டு ரெண்டு காளை குட்டியும் எடுத்துருக்கேன் ஃபார்முக்கு.
ரெண்டு காளை குட்டி எடுத்துருக்கீங்க.
பண்ண பண்ணைங்கண்ணா.
பண்ணைக்குங்களா?
இது அது ரெண்டும்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
மொத்தம் எத்தனை உருப்படி சொன்னீங்க?
மொத்தம் இருபத்தி ரெண்டு இருக்குண்ணா.
மொத்தம் இருபத்தி ரெண்டு உருப்படி கன்னுக்குட்டி எல்லாம் சேர்த்துங்க.
கண்ணுக்குட்டியோடு சேர்த்து இருபத்தி ரெண்டு எடுத்துருக்கு மொத்தம்.
இன்றைக்கும் சந்தையில் வந்து நீங்கள் தான் அதிகமாக எடுத்தா எப்படிங்கண்ணே?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
எப்பவும் நம்ம தான் எடுப்போம், எப்பவும் பெஸ்ட்டாக நல்ல மாடு தான் எடுப்போம்.
ஆ சரிங்கண்ணே.
பாருங்க
ஆ எல்லாம் எவ்வளோ பால் கறக்கும் தரம் கொண்ட திறன் கொண்டதுங்க?
எல்லாமே ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
சரிங்கண்ணே. எல்லாம் என்னென்ன ஊருக்கு போகிறாங்கண்ணே? என்ன மாவட்டம் அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
அண்ணா இதில் தருமபுரி போகிறாங்க, அப்புறம் குப்பம் போகிறாங்கண்ணா,
சரிங்க. தருமபுரி, குப்பம், கேரளா போவாங்க.
ஆ பாலக்காடு போகிறாங்க, பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா, அப்புறம் பல்லடம் போகிறாங்கண்ணா.
ஆ பல்லடம்.
பல்லடம்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
எல்லாமே நல்லா கலர் பேட்ச் இல்லைங்களா?
எல்லாமே கலர் பேஜில் எல்லாம் மடி காம்பு எல்லாமே சுத்தமாக எடுத்துகிட்டு பாருங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே.
பாருங்கள் இந்த மாடெலாம் பாருங்கள், மாடி பாருங்கள், இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்கள் இது பாருங்கள், இந்த மாடு பாருங்கள், இது இப்போ தான் கன்று போட்டிருக்குண்ணா.
ஆ ஆ ஆ விலை இன்றைக்கி தான் கண்ணு போட்டாங்க.
ஆமாண்ணா, இப்போ ஒரு மணி நேரம் ஆகுது.
சரிங்க.
இது பாருங்கள், இது நல்லா கரை வர மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இதெல்லாம் ரெண்டு இருபத்தி ரெண்டு சேர்ந்து ஐம்பது லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
இவங்களுமே நல்லா ரெண்டு சேர்ந்து ஐம்பது லிட்டரு கொடுப்பாங்க.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்ததான் ரெண்டு மாடுகள் வந்து கையில் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டுமே பார்க்கறதுனால ஜம்முன்னு தரமாக இருக்காங்க. நல்லா மடி செட்டு, நல்லா ஹைட் வெயிட் இருக்காங்க.
ம்
இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து.
ஆமாங்கண்ணா. இந்த மாடு வந்து நாலு பல்லு, இது வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க. இந்த நாலு பல்லு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மடி செட்டு இருக்குது.
ஆமாண்ணா.
அதே போல் அவங்களுமே வந்து குறைச்சி இடம் போட முடியாது.
ம்
இவங்க வந்து அந்த ப்ரீடு இல்லைங்களா, அந்த ப்ரீடுக்காக ஆ சிவாஜி ஹெச்எஃப் இல்லைங்களா, அந்த ப்ரீடுக்காக வந்து கொஞ்சம் டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா?
அண்ணா இது வந்து ஹெச்எஃப் மாடுங்கண்ணா. இது வந்து சிவாஜி ஹெச்எஃப் மாடுங்கண்ணா. ஆமாங்க. டிமாண்ட் அதிகமாக எப்போ நமக்கு ரெகுலராக மாடு இருக்குன்னு நம்ம கொடுப்பாங்கண்ணா.
ஆ இவங்க இப்போ எவ்வளோ பால் கறப்பாங்க?
ம் அண்ணா எல்லாம் வந்து ஒரு இருபது லிட்டருக்கு மேலே வருங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அதானண்ணா.
இருபது லிட்டருக்கு மேலே வருவாங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆ ஆ கறவைக்கு தான் காலை நிற்கணுமே அப்படிங்கண்ணே.
அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்கண்ணா.
சரிங்க. இவங்க ரெண்டு பேருமே தலையீத்து தான் இல்லைங்களா?
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா. நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ
காம்பு பாருங்கள், எவ்வளோ இடைவெளி பாருங்கள்.
ஆ ஆ சரிங்க.
ஃபார்முக்கெல்லாம் இங்கே தான் செட் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ
நூறு பர்சன்ட் நல்ல குவாலிட்டியான மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடேங்கப்பா, நல்லா ஜம்முன்னு இருக்காங்க.
பாருங்க
நல்ல காம்பு சைஸு, நல்லா கேப்பு.
கண்ணு பாருங்க எப்படின்னு. ம்
இவங்களை பற்றி சொல்கிறீங்கன்னா இவங்க கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
ஆனால் இவங்க இவங்க கண்ணு போட்டு ஒரு நாள் ஆகுது, இவங்க கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுது.
சிவாஜி ஹெச்எஃப் வந்து கண்ணு போட்டாங்களா?
இவங்க வந்து ஆ சிவாஜி கண்ணு போட்டாங்க.
சிவாஜி ஹெச்எஃப் கண்ணு போட்டாங்க. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
இவங்க பொட்டை கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் அண்ணா. இவங்க அதே அதே கலரில்.
சேம் இதே கலரில் போட்டிருக்காங்க, அதே கலர்.
அடேங்கப்பா, இன்னும் இன்னும் பிராண்ட் வேல்யூ அதிகமாகுது. சரிங்க. இவங்க என்ன
ஆனால் இவங்க வந்து இவங்க வந்து காலை கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
கண்ணு போட்டாங்க?
கண்ணு போட்டாங்க, ரெண்டுமே கண்ணு போட்டாங்கண்ணா.
ஆ கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணே?
இது கண்ணு போட்டு ஒரு நாள் ஆகுதுங்கண்ணா, நேற்று போட்டிருக்கு.
நேற்று போட்டிருக்கு.
ஆமாண்ணா.
ஆ ஆ நல்லா நான் நரம்பெல்லாம் புடச்சிட்டு நிற்குது. என் நரம்பு பாலில் தா மடியை பார்க்காத அப்படின்னு சொல்லி காலை வச்சு மறைக்கிற மாதிரி அது எனக்கு என்னவோ. சரிங்கண்ணா. சரியான இடைவெளி இல்லைங்களா? ரெண்டு காம்பு ரெண்டு பேருக்குமே சரியான இடைவெளி இருக்குது காம்புங்க.
ம்
சரிங்கண்ணா. இவங்க ரெண்டு பேரும் என்ன விலை வந்தாங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு ரூபா வந்துருச்சுங்கண்ணா.
ரெண்டு ரூபா பக்கம் வந்துச்சுங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணே. என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து கிருஷ்ணகிரி போகிறாங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே ஓகே.
இப்போ அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்காங்க. நெத்தியில் வெள்ளை ரெண்டுமே.
ஆனால் இவங்க ரெண்டுமே வந்து திண்டுக்கல் போகிறாங்கண்ணா. அங்கே கொஞ்சம் கிளைமேட் வந்து ஹீட்டாக இருக்கும்.
ஆ ஆ
அதனால் வந்து கொஞ்சம் கிராஸ் மாடாக எடுத்துருக்கண்ணா.
கிராஸ் மாடு தான், பட் நல்லா நீட்டு போக்காக இருக்குங்களே.
நீட்டு போக்கா இருக்குது, நல்லா பெரிய மாடாக எடுத்துண்ணா. ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா பால்.
ஆ ஆ பல்லுங்கண்ணா ரெண்டு பேருக்கும்?
ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே ஆறாறு பல்லு. ரெண்டுமே கண்ணு போட்டாங்களா?
ரெண்டுமே ரெண்டாவது மாடு, ரெண்டுமே கண்ணு போட்டிருக்கண்ணா.
அடேங்கப்பா, என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ரெண்டுமே பொட்டங்கன்னு போட்டிருக்கண்ணா.
என்னண்ணா ரெண்டு ஒரு எல்லாம் ஒன்றா சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, கண்ணு பொட்டங்கன்னு தான் அதிகமாக போட்டிருக்கேன் இன்றைக்கி எடுத்த மாடெல்லாம்.
ஆ ஆ சரி, நீங்கள் ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கொடுப்பாங்க?
பாருங்க, ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டி தான் சொல்கிறீங்க.
ஐம்பது லிட்டர் வரை சொல்லியிருக்காங்க மாடு வாங்கினவர்.
ஆ ஆ ஆ குறையாமல் வரும்.
இது வந்து குறையாத வருங்கண்ணா.
எப்படி இருக்குங்கண்ணே?
ம், சூப்பரான இடைவெளியாக இருக்குது பாருங்க.
காம்பு எல்லாம் சரியாக இருக்குங்களா? ஆ ஆ நல்லா நீட்டு போக்கு.
மார்க்கெட்லேயே பெஸ்ட்டான மாடுங்கண்ணா இந்த மாடு.
ஆமாண்ணே. எவ்வளோ எவ்வளோ விலை வந்துச்சு? நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்காங்க.
எல்லாம் விலையெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துருக்கண்ணா பாருங்க.
ஆ ஆ ஒரு ஒரு வண்டியில் ஈச்சரில் வந்து கிராஸை நிற்க வச்சா ஃபுல்லாக ஆகிடும் இல்லைங்களாண்ணே?
கண்டிப்பா.
ஆ சரிங்கண்ணா சரிங்க. கையில் வந்து ஒரு டாப் குவாலிட்டி மாடு ஒன்று வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா,
ஒரு ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ்ன்னு சொல்ல முடியாது, நல்லா நீட்டு போக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்க்கறதுக்கு அதான் ஆனால் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு, காட்சி அளிக்கிறாங்க.
ரெண்டு பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடு.
நல்லா நீட்டு போக்காக இருக்கிற மாதிரி, நல்லா ஹைட்டாக இருக்கிற மாதிரி, உடல் பருமன் வந்து அப்படியே தேவையான அளவு இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காங்க.
ஆ ஆமாண்ணா,
இவங்களை பற்றி சொல்றீங்கன்னா பல்லு ரெண்டு பல்லு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா, தலையீத்து மாடு.
தலையத்துங்களா? தலையத்து. சிரம மாடுங்களா கண்ணு மாடுங்களாண்ணே?
அண்ணா இது கண்ணு போட்டுச்சுண்ணா.
கண்ணு போட்டுடுச்சு.
இப்போ பால் கறந்தாச்சு. இப்போ ஒரு பத்து லிட்டர் கறந்தோம்.
இப்போ பால் கறந்துங்களா சந்தையில்?
ஆமாம், இப்போ கறந்தாச்சு.
ஆ ஆ அடேங்கப்பா. ஆ ஆ
பாருங்க எப்படி தலை பாருங்க எப்படின்னு பாருங்க.
சரிண்ணே சரிங்கண்ணே.
சிந்தாமணினா பிரீடு தானா?
ஆ ஆ
அந்த பிரீடுக்கு பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மாடு.
ஜம்முன்னு இருக்காங்க. ஆ ஆ டாப் குவாலிட்டி மாடு இல்லைங்களா?
அந்த அளவுக்கு பால் நல்லா கறக்குங்கண்ணா மாடு.
ஆ இப்போ இவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா. சரி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ ஆமாண்ணா, இவங்க ரெண்டுமே ப்ரீடாக எடுத்துச்சுண்ணா பாருங்க.
அடுத்தா இன்னும் ரெண்டு சேர்ந்துட்டாங்களா? ரெண்டுமே ப்ரீடாக எடுத்துருக்கு. இவங்க இவங்களை பற்றி சொல்கிறீங்கன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லு?
கண்டிப்பாங்க பாருங்க. அண்ணா இவங்களுக்கு ரெண்டு பல்லு தாங்கண்ணா.
இவங்களுக்கு ரெண்டு பல்லு தான்.
ஆமாண்ணா,
ஆ இவங்களுக்குமே ரெண்டு பல்லு தான், அவங்களுக்கும் ரெண்டு பல்லு தான்.
ஆமாண்ணா.
எல்லாம் ஃபுல் ஒயிட்டாக இருக்காங்களே இவங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படின்னு. நல்லா ப்ரீடு. எல்லாம் மண் அடிச்சிருச்சு, எல்லாம் படுத்து பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்கண்ணே. இவங்க கண்ணு மாடுங்களா சென மாடுங்களாண்ணே?
ஆனால் இவங்க இவங்க சென மாடுங்கண்ணா.
சென மாடு. கண்ணு பொறுத்துன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கொடுப்பாங்க?
ஆனால் ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
நாற்பது லிட்டர் வருவாங்க.
ரெண்டாவது ஈத்துல ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டாம் மீட்டில் ஐம்பது லிட்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து கறப்பாங்க.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு நல்லா பியூர் பிரீடு மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ஒரே இடத்துல தான் போகிறாங்களா?
பாருங்க கொம்பு சுட்டதில்லை, இதெல்லாம் இயற்கையாகவே மொட்டைங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணே சரிங்க.
ம்
ரெண்டுமே ரெண்டாம் மீத்து மாடுங்களா?
இது ரெண்டு பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
ரெண்டு பொள்ளாச்சி போகிறாங்க. இவங்க என்ன கிளி கொம்புன்னு சொல்லுவீங்களா அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா. அது கொஞ்சம் கிராஸ் மாடுங்கண்ணா. இதுவுமே கிராஸ் மாடு தான்.
ஆ ரெண்டுமே கிராஸ் தான்.
ஆமாண்ணா, பிளாக் அதிகமாக எடுத்திருக்கு.
ஆ
ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
ஆ சரிங்க. நாற்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக கொடுக்குறீங்க. இவங்க என்ன சென மாடுங்களா?
ஆ ஆமாண்ணா. அண்ணா ஆமாண்ணா, ஒன்று சென மாடு, ஒன்று கண்ணு மாடுங்கண்ணா.
சென மாடுங்களா அப்படிங்க? ஒன்று செனை ஒன்று கண்ணு.
அண்ணா அண்ணா இவங்க என்ன ஒரு வாரத்தில் போட்டுருவாங்கண்ணா, அவங்க வந்து கண்ணு போட்டாங்கண்ணா.
முதல்ல கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே? அந்தாண்டு இருக்கும் கண்ணு போட்டாங்க.
ஆ ஆமாண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க அந்தாண்டு இருக்கிறவங்க?
அண்ணா அவங்க வந்து பொட்டை கண்ணு போட்டுருக்காங்கண்ணா, இவங்க வந்து சென மாடு.
என்ன என்ன கண்ணு போட்டு? சரிங்க சரிங்க.
ம்
இதுதான் இன்னும் ரெண்டு டாப் குவாலிட்டி மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறேன்.
ஆமாண்ணா. அண்ணா இவங்க ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா. ரெண்டு பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
ஏற்கனவே நம்ம ரெண்டு பார்த்துட்டோம், அவங்க ரெண்டு பேரும் அங்கே கட்டியிருக்காங்க.
ஆமாம்
அடுத்து இவங்க ரெண்டு பேர் பார்த்துருக்கோம். இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்காங்க. ஒன்று வந்து ஒயிட் அதிகம் இல்லைங்களா?
அண்ணா, ரெண்டுமே பிரீடு மாடுங்கண்ணா. ரெண்டுமே மொட்டை கொம்பு தான், கொம்பு இல்லாத மாடு, மொட்டையாகவே மாடு எடுத்துருக்கோம்.
ஆஹா ஆ சரி. ரெண்டுமே தலையீத்து இல்லைங்களா?
ஆமாண்ணா, ஒரே பண்ணை தான் போதுங்கண்ணா.
ரெண்டுமே ஒரே பண்ணைக்கு போகுது. ஆ சரிங்கண்ணா. என்ன விலை வந்தாங்கண்ணா இவங்க? இந்த மாதிரி இருக்கவங்களா?
அண்ணா இவங்கெல்லாம் வந்து தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்துருச்சிங்கண்ணா.
தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்துட்டாங்க.
ஆமாண்ணா.
பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
ரெண்டு பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு நாலு பல்லு. ரெண்டுமே தலை ஈத்து. கண்ணு போட்டாங்களா?
ஆ ஆ ரெண்டு இல்லைண்ணா, ஒன்று இது சென மாடு, அது கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. கண்ணு என்ன கண்ணு போட்டிருக்காங்க? அண்ணான் இருக்கிறவங்க காலை கண்ணு போட்டிருக்காங்க.
ஆனால் அவங்க காலை கண்ணு போட்டுருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா. பால் எவ்வளோ கறப்பாங்க ரெண்டும் சேர்ந்து?
பால்லாம் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ஒவ்வொன்றும் இருபது லிட்டர் குறையாதுன்னு சொல்கிறீங்க.
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க.
வந்து ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, பற்றி சொல்கிறீங்களே.
ஆமாண்ணா, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டுமே சென மாடு.
ரெண்டுமே தலையத்து. ஆ ஆ ரெண்டு என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து கரூர் போகிறாங்கண்ணா. கரூர்.
கரூர் போகிறாங்க.
ஆமாங்க அண்ணா.
பல்லு எத்தனை பல்லுண்ணே?
ரெண்டு ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று நாலு பல்லுங்கண்ணா.
சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
எல்லாம் சுழியாக சுத்தமாக இருக்குண்ணா.
ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணே.
ம்
சில மாடை கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குது?
ஒரு இருபது நாள் ஆகுங்கண்ணா.
இருபது நாள் ஆகும். சரிங்கண்ணா சரிங்க. தலைத்தான் இல்லைங்களா? ரெண்டு பேருமே தலையத்தான்.
ஆ ரெண்டுமே தலையீத்து மாடு தாங்கண்ணா.
ஆஹா. இந்த மாதிரி சந்தையில் போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நம்ம கண்ணுக்குட்டி நிறையா வாங்கி கேட்டிருந்தோம். சந்தையே வந்து இங்கே வந்து கொண்டு வந்துட்டோம் நம்ம.
ஆமாண்ணா. ம்
ஸோ இன்றைக்கி மொத்தம் நான்கு கண்ணுக்குட்டிலாம் வாங்கியிருக்கோம்.
ஆமாண்ணா, அதே பண்ணி தான் போகுது.
அதே பண்ணைக்கு தான் போகிறாங்களா?
அதே பண்ணி தான் ரெண்டு குட்டி ரெண்டு காலை போகுதுங்கண்ணா.
ஆ ஆ சூப்பர் சூப்பருங்கண்ணே.
மொத்தம் அவங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு குட்டி, இதோட முப்பத்தேழு குட்டி, ரெண்டு காலை கன்று, மொத்தம் முப்பத்தொம்போது வச்சுட்டாங்க ஒரு செட்டுக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்க எத்தனை பல்லுங்கண்ணா? பல்லு பட்டாங்களா என்ன இது?
அண்ணா இன்னும் பல்லு போடலைங்கண்ணா, ரெண்டுமே பல்லு போடல.
ரெண்டுமே பல்லு போடல, நல்லா சைஸாக இருக்காங்க.
ஆமாண்ணா.
எப்போ சனாய்க்கு பருவத்துக்கு வருவாங்கண்ணே?
அண்ணா இப்போ பருவத்தில் இருக்காங்கண்ணா, இப்போ ஊசி போடலாங்கண்ணா.
பருவத்துலாம் இருக்காங்க.
ஆமாண்ணா.
ஆ ஆ சரிங்க.
ம்
நம்ம போன தடவை போன வாரம் வாங்கின மாடுகள்லாம் வந்து அதிகபட்சம் ஒரு ஏழு மாதத்துல பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
பட் ஆனால் அவங்களுமே இந்த
இது வந்து இப்போ பருவத்தில் இருக்கிற சைஸுங்கண்ணா, நாற்பது ரூபா ரேஞ்ச் வருதுங்கண்ணா.
நாற்பது ரூபா ரேஞ்சு வராங்க.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணே.
இப்போ போனோடனே ஊசி போட்டுக்கலாங்கண்ணா.
ஆ ஆ
ம்
இப்போ அடுத்ததாக வந்து ரெண்டு காளை கண்ணு பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு காளை கண்டு எடுத்துருக்கண்ணா.
ஒன்று நல்லா சைஸு, இவங்க வந்து கொஞ்சம் சின்னவங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அவங்க பெரியவங்க அந்தாண்டு இருக்கிறவங்க. என்ன காரணத்தால் ரெண்டு காளை கண்ணு பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிக்கலாம்.
அண்ணா மொத்தம் முப்பத்தஞ்சு கன்று கொண்டு போனாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே.
அந்த மாட்டு கூட இந்த ரெண்டு காளை கன்று வாங்கிட்டாரு.
மாட்டுக்கு காளைக்கண்ணு ஏப்பா இது சென ஊசியெல்லாம் போடுறதா இல்லைப்பா, என் மாடு என்கிட்ட சரியாகட்டும்,
ஆ நம்மக்கிட்டே இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லி ப்ரீடு காலையே எடுத்துக்கிச்சு. அப்படி பிடிங்கண்ணா முன்னாடி.
இங்கே வந்தால் ப்ரீடுக்காக ப்ரீடாக போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ
குட்டி பாருங்க, ரெண்டுமே காளை சூப்பரான காளையாக வருங்கண்ணா.
என்ன பட்ஜெட் வந்தாங்கண்ணே இவங்க?
ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரு விலை சொல்லணும்னா ஒரு வியாபாரத்துக்கு கூட கொண்டு போவாங்க. சப்போஸ் ம் ஃபார்முக்கு கொண்டு போகிறாங்கண்ணா, அதனால் விலை சொல்ல வேணான்ட்டாரு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா ஓகே. ஆ ஆ சரிங்கண்ணா ஓகே.
ஆ போங்கண்ணா முன்னாடி போய்.
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க. சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா. ஓகே.